ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்திற்கான கடைசி தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 31/12/2023 காலை 11:52 மணி அளவுக்கு இந்த திதி வந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி புது வருடம் பிறந்து பிற்பகல் 2:08 மணி அளவில் இந்த திதி வந்து நிறைவடைகிறது. அதனால் இந்த வருடத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே கரைந்து போகணும் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் வரக்கூடிய கடைசி பஞ்சமி அன்னைக்கு மறக்காம வாராகி அம்மனை மனசார வழிபடுங்க. அடுத்த பிறக்க போகிற புது வருடம் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாகவே பிறக்கும். நீங்கள் என்ன நினச்சி எந்த காரியங்களில் ஈடுபட்டாலுமே அது உங்களுக்கு வெற்றிக்கு மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையாக நீங்கள் வாராகி அம்மனை மனசில் வச்சுட்டு நீங்கள் எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் வச்சுக்கோங்க. ரீசெண்டாக ஒரு ஷார்ட்டில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், எனக்கு வர வேண்டிய பணம் வந்து வந்துருச்சு, என் கடனை வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாராகி அம்மனுக்கு ரொம்பவே நன்றி சொல்லும் விதமாக அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் வந்திருக்கும். ஒரு சிஸ்டர் மட்டும் எனக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க, எனக்கு சொல்லுங்கள் எப்படி ப்ரே பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள், நான் வந்து பண்ணணும், எனக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இனிமே வந்து கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வரவேண்டிய பணம் தான். இது வந்து நாங்கள் வந்து கடை வச்சுருந்தோம். அந்த கடை வந்து காலி பண்ணதுக்கப்புறமா எங்களுக்கு வர வேண்டிய அட்வான்ஸ் பணம் தான். ஆனால் நாங்கள் கடை காலி பண்ணி 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்களுக்கு பணம் கொடுக்காம நாள் கடத்திக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து சின்னதாக ஒரு சிறு தொழில் மாதிரி தான் ஆரம்பித்தோம். அந்த கடனை வந்து வாங்கின இடத்துல கொடுக்கணும்னு சொல்லி நாங்களும் வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இருந்தோம். ஆனால் எங்களுக்கு வர வேண்டிய இடத்துல பணம் வராமல் இருந்ததுன்னா நான் கொடுக்க வேண்டிய இடத்துலையும் கொடுக்க முடியாது, என்னுடைய பேர் அங்கேயும் கெடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்கும்போது தான் நான் வந்து வாராகி அம்மன் கிட்ட வேண்டி வச்சுருந்தேன். அம்மா தாயே, எனக்கு வந்து கடன் கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இருந்தும் அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை, அந்த பணம் வந்து வராமல் எனக்கு தாமதம் ஆகிட்டே போகுது, அது சீக்கிரமாக எனக்கு வரணும், அதே மாதிரி அந்த கடனை நான் அடைக்கணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதுக்காக நான் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து இந்த மாதம் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் ஏற்றிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து இஷ்ட தெய்வத்தையும் வணங்கலாம், அப்படி இல்லைன்னா பொதுவாக நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றலாம். நான் வந்து வாராகி அம்மனை நினச்சிட்டு தான் விளக்கேற்றினேன். அதனால தான் எனக்கு வந்து விளக்கேற்றின ஒரு 5வது நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு பதில் கிடைச்சிது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து வர வேண்டிய இடத்துல பணம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பணம் கையில் கிடைச்சதுக்கப்புறம் வீடியோ ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் தான் வீடியோவே போட்டேன். ஸோ நான் வந்து எப்படி ப்ரே பண்ணேன் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டதுமே எனக்கு வந்து இது நடந்துச்சான்னா கண்டிப்பாக கிடையாது. அது ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த ஒரு நல்ல செய்தி வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் என்னென்னலாம் வேண்டுதல் வச்சுருந்தேன், எனக்கு கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் பணம் வேணும்னு நம்ம வேண்டிப்போம் இல்லையா?
ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி அன்னைக்கு தான் நான் வந்து வாராகி அம்மனை கும்பிடுவேன். அன்னைக்கு தான் வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள். அதனால் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அர்ச்சனை செய்கிறது, பூக்களால் அர்ச்சனை செய்கிறது, 108 வாராகி அம்மன் போற்றிகள் சொல்கிறது, பக்கத்தில் கோவில் இருந்து தான் போயிட்டு வர்றது, இப்படி எல்லாமே நான் பண்ணிகிட்ருப்பேன். டெய்லியுமே அவங்களுக்கு வந்து விளக்கேற்றிட்டு இருப்பேன். அப்படி வந்து விளக்கேற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வஜ்ரகோஷம் வாராகி தாயி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் 108 முறையாவது சொல்லுவேன். அவங்களுடைய 108 நாமங்களை சொல்லி நான் வந்து உச்சரிப்பேன். அவங்களுக்கு பிடிச்சமான நெய்வேத்தியங்களை வச்சு நான் வந்து வேண்டுதல் வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் நான் வந்து தொடர்ந்து அவங்கள கும்பிட்டுட்டே இருந்தேன். தேய்பிறை அப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம் வந்து தொடர்ந்து ஏற்றிட்டே இருந்தேன். ஆனால் அது வீட்டில் வந்து என்னால் கண்டினியூவாக ஏற்ற முடியல, அதுக்கு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், ஒரு சில பரிகாரமாக நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து நமக்கு வந்து வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணாது. அந்த மாதிரி தான் அந்த தீபம் வந்து எனக்கு ஏற்ற முடியலையோ அப்படின்னு நானாக நினச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 வாரம் அந்த தீபம் ஏற்றினேன். அதுக்கப்புறம் அந்த தீபத்தை நான் ஏற்றலை. அதுக்கப்புறம் எப்போவுமே வாராகி அம்மனுக்கு ஏற்றுற மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்படி தான் நான் வந்து தொடர்ந்து நான் கும்பிட்டேன். ஸோ தேங்காய் தீபம் வந்து வீட்டில் ஏற்ற முடியாட்டியும் தொடர்ந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு பஞ்சமிலையும் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தேங்காய் தீபம் வந்து ரொம்பவே நல்ல வழிகாட்டும். அப்படி பஞ்சமி திதியில நம்மளால போக முடியாட்டியும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தேங்காய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா சீக்கிரமாக அந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது சரியாகும். இது உண்மையாகவே வந்து ஒரு அனுபவ ரீதியாக தான் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் செவ்வாய்க்கிழமை பொதுவாக செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2 இந்த நேரத்துக்கு இடைப்பட்ட நேரமாக சொல்லக்கூடிய 1 to 1:15 இந்த நேரத்தில் வந்து குளிகை நேரமும் வரும். அதனால நான் அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுவேன், கடன் கொடுக்குறவங்களுக்கு எவ்வளோ தொகை கொடுக்குறோமோ அதுலேருந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தொகை எடுத்து வைக்க முடியுமோ எடுத்து வைப்பேன். பொதுவாகவே அதை எடுத்து வச்சுக்கிட்டே வருவேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கடன் கொடுக்க போகிறாரு அப்படின்னா அவர்கிட்ட இந்த காசையும் சேர்த்து கொடுத்துருவேன், சேர்த்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதாவது நம்ம பூஜையே பண்ணிட்டு இருந்தேன், அதனால தான் எனக்கு வந்து கடன் தீர்ந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எங்கள் உடல் உழைப்புமே அதில் இருக்குது. நாங்கள் செய்கிற அந்த விடாமுயற்சிக்கும் தகுந்த பலன் கிடைக்கணும், அதுக்கு தான் அந்த பூஜை எல்லாமே நம்ம செய்கிறது. ஸோ இப்படி தான் நான் வந்து தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு இருந்தேன். நம்ம எல்லா தெய்வங்களையும் வணங்குறோம், ஆனால் இந்த கடன் வந்து இவங்களால தான் எனக்கு கிடைச்சது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசு நமக்கு கிடைக்கும் பொழுது நம்ம மனசுக்கு எந்த தெய்வம் வந்து அதிகமாக நினைவுக்கு வராங்களோ அவங்களால தான் நமக்கு அந்த காசு கிடைச்சிது அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிக்கும் இல்லையா? அப்படி தான் எனக்கு வந்து கையில் காசு வந்ததுமே எனக்கு வாராகி அம்மனுடைய உருவம் தான் கண்ணுக்கு முன்னாடி வந்து தெரிஞ்சுது. அட்வான்ஸ் பணம் தானே, அது கொடுத்தா நமக்கு திரும்ப கையில் தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அட்வான்ஸ் பணத்தையும் நிறைய பேர் தராமல் வேற ஒரு காரணங்களை சொல்லி சொல்லி அந்த பணத்தை தராமலேயே பாதி பணத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு பெரிய விஷயந்தான். இது வந்து ஒரு சாதாரணமாக நமக்கு கேட்குறவங்களுக்கு தெரியலாம், ஆனால் எனக்கு வந்து அது ரொம்பவே பெரிய விஷயம். இன்னுமே வந்து ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதல் வந்து கூடிய சீக்கிரம் எனக்கு கண்டிப்பாக நிறைவேறிடும் அப்படின்னு நான் ரொம்பவே மனசார நம்புகிறேன். வரப்போகிற இந்த புது வருடமாவது எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த வழிபாடு நிச்சயமாக கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் எனக்கு இருக்குது. ஸோ வாராகி அம்மனை கும்பிடுற பக்தர்கள் கண்டிப்பாக மனசார வாராகி அம்மனை நம்புங்க. அவங்கள சரணாகதி மட்டும் அடைஞ்சிட்டா போதும், மற்றது எல்லாமே அவங்க நமக்கு எல்லா வழிகளையுமே காட்டுவாங்க. உங்களுக்கு எது சரியோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நிகழ்த்தியும் கொடுப்பாங்க. நிறைய பேர் வேண்டுதல் வச்சு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்தில் இருப்போம். சில பேருக்கு சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு விருப்பமே இல்லாமல் விரக்தியில தான் இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையாக இருந்தால் எல்லாத்தையுமே சாதிக்கலாம். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.